சதுரகிரி மலை, பொதிகை மலை இருக்கிற ஊர். இந்த ஊரில் வந்து இந்த மண்ணை மிதிச்சாலே போதும். உலகத்திலே முதல் முதல்ல தோணும் முருகன் கோயிலே தமிழ்நாட்டில் தான் இருக்கு. சென்னைக்கு வந்தால் பார்க்க வேண்டியது காளிகாம்பாள் கோயில், சரபேஸ்வரர், எதிரிகளெல்லாம் அழிச்சு தும்சம் பண்ணுவார். யமதர்மர் கோயில், அவர்கிட்ட போய் வேணுங்கன்னு வச்சுக்க, அவர் நம்ம ஆயுளை நீட்டி கொடுத்துருவார். அறுபடை வீடுகளை நம்ம திருச்செந்தூர் போகலாம், சாமி பலம் போகலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோயில் இருக்கு, அதான் பிள்ளையார்பட்டி விநாயகர். பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு மட்டும் நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுங்க, மொத்த இன்னல்களும் தீர்ந்துடுது. ஒரு உலகத்திலே மிகப்பெரிய தங்க கோயில் கட்டியிருக்காரு. இன்னும் வெளியில பல பேருக்கு தெரியல பாவம். அந்த கோயிலை போய் சுற்றி பார்த்துட்டு சொர்ணம், ஃபுல்லாக சொர்ணம் கோயில், தங்கம். இதெல்லாம் அகத்தியரால் பாடப்பட்ட கோயில். நான் சொல்றது எல்லாமே அகத்தியரால் ஜீவநாடில் வந்த கோயில். ஆனால் என்னன்னா, ஒவ்வொரு கோயில்லையும் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் உட்காரணும். உங்கள் நெகட்டிவ் எடுத்து உங்களுக்கு பாசிட்டிவ் கொடுக்கணும். அந்த கோயிலில் போயிட்டு உங்கள் பண பலத்தெல்லாம் காமிக்கக்கூடாது, மனபலத்தை தான் காமிக்கணும்.
எங்க ஊர்ல இருந்து நிறைய பேர் தமிழ்நாட்டுக்கு டூர் போறாங்க. அப்படி வரும்பொழுது அவங்க எந்தெந்த கோவிலுக்கு போகணும்னு கேட்கிறாங்க சார். அப்படி கோவிலுக்கு போனா என்னென்ன நல்லது நடக்கும் என்றும் கேட்கிறாங்க. எந்த கோவிலுக்கு போனா எல்லா பிரச்சனையிலும் தீர்வு கிடைக்கும் என்று உங்களால முடிந்த கருத்தை சொல்லுங்க சார்.
அதாவது சந்திரன், நீங்கள் கேட்குற கேள்வி வந்து ஜீவநாடி அடிப்படையில் தானே கேட்குறீங்க?
ஆமா சார்.
Okay okay. ஏன்னா வந்து ஒவ்வொரு நாடிலும் ஒவ்வொரு விதமான கோயில்கள் வரும். இப்போது இந்த கேள்விகள் வந்து ரொம்ப சிறப்பான கேள்வி. இது ரொம்ப சிறப்பான கேள்வி. கோயில் இல்லாத ஊரில் குடியே இருக்க வேணான்றார். கோயில் இல்லாத ஊரில் குடியே இருக்க வேணான்றார். அப்படி பார்க்கும்போது நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு தமிழ்நாடு, கேரளா இந்த இடத்துல இருக்கிற கோயில்கள் மாதிரி உலகத்திலே வேறு எந்த கோயிலும் கிடையாது. மற்ற கோயிலெல்லாம் பராமரிப்பு இல்லாத இருக்குதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அகத்தியர் வாழ்ந்த பூமி, பல ரிஷிகள் வாழ்ந்த பூமி, சதுரகிரி மலை, பொதிகை மலை இருக்கிற ஊர். இந்த ஊரில் வந்து இந்த மண்ணை மிதித்தாலே போதும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியாத ஒரு விஷயம் சொல்கிறேன், இதுக்கு முன்பே பல பதிவுகளை சொல்லிக்கிறேன். உலகத்திலே முதல் முதல்ல தோணும் முருகன் கோயிலே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. முதற்கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரே மகாபலிபுரம் பக்கத்தில் இருக்குது. சுனாமி எப்போ வந்துச்சு வெளியில்.
இப்போ நீங்கள் சொன்ன கேள்விக்கு நான் பதில் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். சென்னைக்கு வந்தால் பார்க்க வேண்டியது காளிகாம்பாள் கோயில், ரெண்டாவது வந்து திருப்போரூர், மூன்றாவது கோயில் வந்து மயிலை, நான்காவது கோயில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கோயில் வந்து மருந்தீஸ்வரர் திருவான்மியூரில். ஜீவ சமாதி எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பாம்பன் ஜீவ சமாதிகள், திருவள்ளிதாயம். ஆனால் இது சென்னையை பொறுத்த வரைக்கும். சென்னையிலேருந்து கிளம்பிடுறீங்க, தஞ்சாவூர் போயிடுறீங்க, சிதம்பரம் போகிறீங்க, தில்லை காளியம்மன் சூப்பர். அந்த தில்லை காளியம்மன் போனீங்கன்னா அப்படியே நடராஜர், நடராஜரை டச் பண்ணி அவர்கிட்ட ஒரு வேண்டுதலை போட்டு அங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக கிளம்பி நேராக கும்பகோணம் உள்ள போனீங்கன்னா சரபேஸ்வரர் எதிரிகளையெல்லாம் அழித்து தும்சம் பண்ணுவார். அதில் அடுத்துக்கப்புறம் இன்னொரு கோயில் இருக்குது, யம தர்மர் கோயில். அவர்கிட்ட போய் வேணுங்கன்னு வச்சுக்க, அவர் நம்ம ஆயுளை நீட்டி கொடுத்துருவார். அங்கேருந்து சூரியனா இருக்கிற நவகிரக கோயிலெலாம் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து ஆலங்குடி குரு கோயிலை டச் பண்ணிவிட்டு இந்த அறுபடை வீடுகள் சில கோயிலெலாம் இருக்குது. அறுபடை வீடுகளை நம்ம திருச்செந்தூர் போகலாம், சாமி பழம் போகலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோயில் இருக்குது, அதான் பிள்ளையார்பட்டி விநாயகர். பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு மட்டும் நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுங்க, மொத்த இன்னல்களும் தீர்ந்துடுது, மொத்த இன்னல்களும் தீர்ந்துடுது. அதுக்கப்புறம் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்குது, ஒரு பாட்டு. அந்த பாட்டை அப்படியே ஆன்மீகத்துக்கு பொருத்தணும்னா ஒரு தமிழர் ஒரு உலகத்திலே மிகப்பெரிய தங்க கோயில் கட்டியிருக்காரு. இன்னும் வெளியில் பல பேருக்கு தெரியல பாவம். அந்த கோயிலை போய் சுற்றி பார்த்துட்டு சொர்ணம் ஃபுல்லாக சொர்ணம் கோயில், தங்கம். அங்கே சொர்ண மகாலட்சுமி இருக்கிறாங்க. இந்த மகாலட்சுமி துளசி தீர்த்தத்தை நீங்களே அபிஷேகம் பண்ணிட்டு, ஒருவேளை பௌர்ணமி இருந்தால் பௌர்ணமி யாகத்தை அட்டன் பண்ணிட்டு, அந்த நாலு மணி நேரம் மகா யாகத்தை அட்டன் பண்ணிட்டு அப்படியே அந்த வேலூர் வேலூர் ஸ்ரீபுரம் அட்டன் பண்ணிட்டு, இதெல்லாம் அகத்தியரால் பாடப்பட்ட கோயில்.
சார் அந்த கோயில் எங்க சார் இருக்கு? தங்க கோயில்
நான் சொல்றது எல்லாமே அகத்தியரால் ஜீவநாடில் வந்த கோயில். முடிச்சுட்டு திருவண்ணாமலை போய் ஒரு ரவுண்ட் அடித்து கிரிவலம் ஒரு ரவுண்ட் அடிச்சு சுற்றி அமைதியாக உங்கள் ஊருக்கு போய் பாருங்கள். நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பிரச்சனைலாம் தீர்ந்துடும். ஆனால் என்னன்னா ஒவ்வொரு கோயில்லையும் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் உட்காரணும். உங்கள் நெகட்டிவ் எடுத்து உங்களுக்கு பாசிட்டிவ் கொடுக்கணும். அந்த கோயிலில் போயிட்டு உங்கள் பண பலத்தெல்லாம் காமிக்கக்கூடாது, மனபலத்தை தான் காமிக்கணும்.
நான் பல பேரை பார்த்துருக்கேன், கட்டுக்கட்டாக பணத்தை வச்சுட்ருக்காங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு வாய்ப்பு இருந்தால் நம்ம நம்மளுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு நம்ம திருப்பதி கூட்டம் இல்லைன்னா அங்கே ஒரு எட்டு பார்த்துட்டு, அப்படி அங்கே ரொம்ப கூட்டமாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே உப்பிலியப்பன் கோயில் போய் பார்த்துட்டு கும்பிட்டு போனால் போதும். இந்த கோயில்களுக்கு இந்த இந்த டூர் பண்ணாலே போதும். இங்கே இருக்கக்கூடிய நதிகள் பல நதிகள் கங்கைக்கு ஈக்கான நதிகள். நம்ம காவேரி ஆறு வந்து பொன்னி ஆறுன்னு பேர். பவானியில் பார்த்தா முக்கூடல் மூன்று நதிகள் வந்து அங்கே சேருது. இந்த முக்கூடலில் ஒரு குளிப்பாட்டிட்டு அப்படியே ராமேஸ்வரம் போய் லைட்டாக ஒரு சாமி கும்பிட்டு போய் பாருங்கள். இப்படி போயிட்டே இருக்கிற பட்டியல் இது நான் சொன்னதே போதும். போனாலே உங்களுடைய ஆன்மீக டூர் சூப்பராக முடிஞ்சிருன்னு சொல்லி இந்த கேள்விக்கு என்னால் ஜீவநாடியில் வந்த கோயில்கள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பதிவாக சொல்லி உங்களுக்கு இப்போ சொல்லிட்டேன். உங்கள் மக்கள்கிட்ட நீங்களும் உங்கள் நண்பர்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு சொல்லி உங்கள் கேள்விக்கு இந்த பதிலை சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.